ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா கடலூர் கனகாமரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. எங்கள் அக்கா வீட்டில் பூத்திருந்தது. உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஒரு செடியில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது ஒரே செடி தான் இது. ஆனால் பூத்து முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து அப்பயும் பூத்துட்டு தான் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு பூவும் அவ்வளோ பெருசு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வச்சுருக்கிறது எல்லாமே கடலூர் கனகாமரம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செல்லில் பார்க்கும்போது ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஆனால் நேரில் பார்க்கும்போது ரெட் கலர் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய பெரிய பூவாக. யாருக்கெல்லாம் கனகாமரம் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அதுவும் வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்தது அந்த இடத்துல. இது மஞ்சள் கனகாமரம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே செடி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பூ பறிக்க போகிறேன். நாளைக்கு கோயிலுக்கு போகிறேங்கிறதுனால பூ பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பூ பறிச்சுட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ பூ கட்ட போகிறேன். ஒரு ஒரு பூ எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக இருக்குது. யாருக்கெல்லாம் கனகாமரம் பூ பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முழம் கிட்டத்தட்ட இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், கட்டியாச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.